Pandian Stores சீரியலில் இனி நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே பாண்டியனுக்கு பயங்கர சந்தோஷம். அதனால் ஸ்வீட் கடைக்கு போகிறாங்க. என்னெல்லாம் வந்து ராஜிக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சுத்தமாக தெரியல. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ஃபோன் அடிக்காங்க. கோமதி, இந்த மாதிரி ராஜிக்கு என்னெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. ஏங்க நீங்கள் யார்கிட்டையும் வாங்கிட்டு வரீங்களா, அதான் பிடிக்கும் அவளுக்கு அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு மீனா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க பாண்டியன். என்னமாம்மா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா ராஜிக்கு வந்து நம்ம பயங்கரமான உணவு வாங்கி கொடுக்கணும், பண்டம் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அவளுக்கு என்ன உணவு பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. மாமா அவள் வந்து பிரியாணினா நல்லா சாப்பிடுவா, அது போக வந்து ஸ்வீட்டு இதெல்லாம் என்னென்ன இதெல்லாம் சாப்பிடுவா அப்படிங்கிறாங்க. எப்பா உனக்கு சொல்லுப்பா, தங்கமயிலுக்கும் சொல்லு, இந்த மூணு என் வீட்டு பிள்ளைகள் தான், அரசி உட்பட நாங்கள் நான் நீங்கள் நாலு பேருமே எனக்கு பிள்ளைகள் தான்ப்பா. ஏன் குழலி என் பிள்ளை தான், எனக்கு அஞ்சு பிள்ளைகளுப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம வீட்டு கதையை விட்டு கொடுக்காம பேசிட்டாளப்பா நம்ம ராஜி. ஆ அவங்க பிறந்த வீட்டு இப்போ கூட நம்மளை புகுந்த வீடு தான் என் வீடு அப்படின்னு சொல்லி பேசிட்டாளா, தான் ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆமாம் உண்மையிலே ராஜி ரொம்ப பாசக்காரி, நம்ம குடும்பத்தில் மேலே ரொம்பவே அக்கறை வச்சுருக்கா அப்படிங்கிறாங்க. நீ மட்டும் என்னம்மா குறை, இவ்வளோ பெரிய வசதியான வீட்டு பிள்ளை, ஒரு ஆஃபீஸர், என் பையனை வந்து ஏற்றுக்கிட்டு எங்கள் சூழலுக்கு ஏற்றாப்புல நீனும் வாழ்க்கையை நடத்தி கொண்டு போகிறல்ல, உன்னை நினச்சாலும் பெருமையாக தாம்மா இருக்குது. என்ன மாமா ஒரு சில நேரத்தில் கோவத்தில் பேசியிருப்பேன். சரிப்பா நான் பண்டத்தை வாங்கிட்டு வரேன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி பண்டத்தை வாங்கி கொண்டு கொடுக்குறாரு. உடனே ராஜி ராஜி நல்லா சாப்பிடுப்பா அப்படிங்கிறாங்க. சரி மாமா அப்படிங்கிறாங்க. அப்பா நான் இதை சும்மா மறுபடியும் மறுபடியும் சொல்லுதுன்னு நினைக்க வேண்டாம். இந்த பிறந்த வீட்டு பாசத்தை விட புகுந்த வீட்டு பாசம்தான் அதிகம். என் புருஷ வீட்டு ஆளுக்க தான் என் ஆளுக்கு அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிட்டப்பா. கோமதி தான் வந்து எதுலேயுமே எங்களை விட்டு கொடுக்காம எதிர்த்த வீட்டில் பேசுவாள். நீனும் பேசுனது ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. ஆனால் மீனா உன் மேலே கொஞ்சம் சின்ன வருத்தம் ஆகுது அப்படிங்கிறாங்க. என்னம்மா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. இல்லை அந்த நேரத்தில் என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா எங்களை இன்னும் தூக்கிட்டு போகணுன்னு போகலை, அவங்க தூக்கிட்டு போனது தூக்கிட்டு போகணுன்னு நினச்சது தங்கமயிலக்காவை. தங்கமயிலக்கா சிக்கலை, சிறு வண்டுகள் சிக்கிருச்சு அப்படிங்கிறாங்க. என்னது என்ன தூக்கம் வந்தாங்களா அப்படிங்கிறாங்க. அக்கா கல்யாணம் உங்களை தூக்குனா தாங்க நிற்கும், எங்களை தூக்குனா நிற்காது. அவங்களுக்கும் அது தெரியும், ஆள் மாதிரி கொண்டு போயிட்டாங்க அவ்வளோதான். எங்களை பார்த்தோன்னா அப்போவுமே ஷாக் ஆகிட்டாப்புல. சரியா இது வெளியே சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு காலில் கீழெலாம் விழுந்தாப்புல, அதனால தான் சொல்லலை. அது போக கல்யாணம் வந்து நிற்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் எந்த விஷயத்தையும் நாங்கள் வெளியே சேர்ப்பவே இல்லை அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்கிறீங்க, என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலை அப்படிங்கிறாங்க கோமதி. அப்போ இது மாதிரி ஏகப்பட்ட விஷயத்த மறைச்சி வச்சிருக்கீங்களா, டியூஷன் விஷயத்தை மறைச்ச மாதிரி அப்படிங்கிறாங்க. அத்தை இது வந்து குடும்ப நலனுக்காக தான் மறைச்ச தவிர்த்து மற்றபடி ஒன்றும் இல்லை. இப்போ சொல்லியிருந்தால் என்ன ஆயிருக்கும், அப்பவுமே சொல்லியிருந்தா என்ன ஆயிருக்கும், கல்யாணம் நடந்திருக்காது. ஏன் மாப்பிள்ளை ச மாப்பிள்ளையே கல்யாண மாப்பிள்ளையே வந்து போய் எங்கள் சண்டை போட்டிருப்பாரு, அவங்க நேராக ஸ்டேஷனுக்கு போயிருப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக அவங்க நினச்சதெல்லாம் நடந்திருக்கும். என்ன அது நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இது பண்ணது அப்படிங்கிறாங்க. எப்பா உண்மையிலே பெருமையாக இருக்குப்பா உங்களை நினைக்கும் போது.
புகுந்த வீட்டை வந்து அப்படி தாங்கி நிறுத்துறீங்களாப்பா. நான் கூட என்னமோ நினச்சேன், நம்ம உழைக்கிறோம் வைக்கிறோம், நம்ம அந்த குடும்பத்தை பார்க்குறோம் அப்படின்னு நினச்சேன். நீங்கள் நான் காப்பாற்றலப்பா அந்த குடும்பத்தை, இப்போ காப்பாற்றுறது நீங்கள் தான்ப்பா, மருமக மாதிரி தான். இன்னொரு மருமக வரும்போது வந்து நீங்கள் வரவேற்கிறதுக்கு விதமெல்லாம் பண்ணியிருக்கீங்க. மயிலு மயிலு உன்ட்ட ஒழுங்காக பேச மாட்டுக்காக வைக்க மாட்டுக்காகன்னு சொல்லி சரவணன்ட்டுலாம் சொல்லியிருக்க வச்சுருக்க, இதெல்லாம் காதுக்கு வந்துச்சு. அப்படிலாம் இல்லைப்பா, நீ வரணும் வீட்டுக்கு அப்படின்னு அந்த பிள்ளைகள் செஞ்சுருக்கு பார்த்தியா. உன்னைய பற்றி குணமே தெரியுதுக்கு முன்னாடியே அந்த தங்கமயிலக்கா வரணும்னு சொல்லி செஞ்சுருக்காங்களா? நல்ல பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைகளும் நல்ல மாதிரி பேசிக்க அப்படிங்கிறாங்க. இங்கே தங்கமயிலுக்கு பயங்கரமான எரிச்சலாக இருக்குது. ஆஹா, கல்யாணம் பொண்ணை தூக்கணுன்னு தான் நினச்சானா அந்த குமார். அப்போ வந்துச்சு அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறேன்னு சொல்லி தான் அப்படி பண்ணியிருக்கானா, நம்மளை பற்றி எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சா? அவங்க எதிரி குடும்பமாக இருந்தால் கூட பொண்ணை தூக்கிட்டாக்கா ஆட்டோமேட்டிக்காக கல்யாணம் நின்றும். இந்த போ இந்த ஏமாத்துக்கார குடும்பம் வந்து நம்ம அத்தை வீடு வந்து மாட்டிக்கிட வேண்டாம் அப்படின்னு நினச்சி தான் இப்படி பண்ணிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழம்புறாங்க. உடனே அப்படி ஒரு மாதிரி ஆகிறாங்க. மயில் எல்லோரும் காஃபி போட்டு கொண்டு கொடுமா அப்படின்னு காஃபி போட்டு கொண்டு கொடுக்குறாங்க. மயிலுக்கு பயங்கர சிந்தனையாக இருக்குது. அப்போ கோமதி கேட்குறாங்க, ஏன் மயில் ஒரு மாதிரியே இருக்க அப்படிங்கிறாங்க. இல்லத்த அந்த குமார் வந்து என்னைய அந்த தூக்கணும்னு நினச்சாரு அப்படிங்கிறாங்க. உன்னை தூக்குனா கல்யாணம் நிப்பாட்டிடலாம், அந்த வீட்டிலேருந்து ஒரு பொண்ணை கல்யாணத்தோட இங்கே வந்துட்டா அசிங்கப்படுத்திடலான்னு நினச்சிருப்பான் அப்படிங்கிறாங்க. அது மட்டும்தான் உண்மையாத்த அப்படிங்கிறாங்க. வேறு என்ன காரணம்னா அவன்கிட்ட கேட்டால் தானே தெரியும் அப்படிங்கிறாங்க. ஓ அது வேறு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு காஃபி எல்லோரும் கொடுத்து நேராக ரூமுக்கு போகிறாங்க. கதவை அடைச்சிக்கிறாங்க. கதவை அடைச்சிட்டு நேராக அவங்க அம்மாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அம்மா ஒரு முக்கியமான விஷயமா அப்படிங்கிற. என்னாச்சு என்னடி ஆச்சு அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைம்மா, அந்த குமார் இருக்காமல எதித்த வீட்டில் அப்படிங்கிறாங்க. ஆமாம் என்ன உனக்கு என்ன அப்படிங்கிறாங்க. அவன் பணக்கார வீட்டு பையன் உனக்கு என்ன அப்படிங்கிறாங்க. அது இல்லாமல் பிரச்சனை, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, என் கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் பிளான் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறாங்க. ஏய் உனக்கு தான் கல்யாணம் முடிஞ்சு நீ ஹனிமூனும் போயிட்டு வந்துட்ட, இனிமே அடி நடக்க போகுது அப்படிங்கிறாங்க. ஏம்மா ஜோக்கு அடிச்சிட்ருக்க, ஜோக்கு இல்லைம்மா, நான் சொல்லுறது நீ முதல்ல ஒழுங்காக கேளு அப்படிங்கிறாங்க. நீ ஒழுங்காக சொல்லுடி அப்படிங்கிறாங்க. ஏம்மா அங்கே நான் எனக்கு கல்யாணம் முடிஞ்சிடலாமா, அந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பொண்ணை தூக்கணும்னு சொல்லி ராஜையும் மீனாவையும் தூக்கியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அது இப்போ சொல்கிற அப்படிங்கிறாங்க. எனக்கே இப்போ தானம்மா தெரியும். அது ஏ இன்னைக்கு காலையில் வந்து எங்கள் வீட்டுக்கும் எதித்த வீட்டுக்கும் சண்டை வந்துருச்சு. அந்த குமார் பையனுக்கு ஒரு பொண்ணு கொடுக்க வந்திருப்பாங்க போல். அவர் எங்கள் மாமாவுக்கு தெரிஞ்சவங்க. எங்கள் வீட்டில் நின்று பேசிக்கிட்டு வாசலில் பேசிக்கிட்டு இருக்கீங்களா, அங்கே வீட்டில் எதுக்கு பேசிகிட்டு இருக்கீங்க, அது ஓடுகாலி குடும்பம் அப்படி இப்படின்னு பேசிக்கல. ராஜி சொல்லிட்டா, எங்களை ஓடுகாலி அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பேசுறீங்களே, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு சொல்லி என்னையும் மீனாக்காவையும் தூக்கி கொண்டு வச்சுருந்தான் அவங்க பையன், கேவலமா இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி கேட்டா. அப்போ தான் தெரியுது தங்கமயிலை தூக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தது, நான் மீனாவையும் ராஜியும் தூக்கணும்னு வரல அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொன்னதாக இருக்கட்டும், இவங்க சொன்னதாக இருக்கட்டும், எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குமா, நம்மளை பற்றி எல்லா உண்மையும் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு போலயே அப்படிங்கிறாங்க.
நானும் அப்படி தாண்டி நினைக்கேன், ஏற்ற வீட்டுக்காரங்க இவங்ககிட்ட பேச மாட்டாங்க, அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கேன். அவங்களும் நம்மளை பற்றி விசாரிச்சுட்டாங்களா என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சரி ரைட்டு அந்த குமார் பையனை பார்த்து ஏன்னா நாசுக்காக பேசி பார்க்கேன். எப்பா அந்த மாதிரி நாங்கள் இப்படி தான் பண்ணி வச்சுருக்கோம், தயவுசெய்து சொல்லிடாதப்பா, உங்கள் அத்தை குடும்பம்னு சொல்லி பாசத்தில் நீ இருக்க, ஆனால் அவங்க அப்படி கிடையாது, உங்களுக்கு எதிராக இருக்காங்க. ம் அதனால் வந்து நீ வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதப்பா, நாங்கள் உங்கள் குடும்பத்தை கெடுக்கணும் கெடுதல் பண்ண மாதிரி தான் கட்டி கொடுத்துருக்கோம், அதனால் நீங்கள் தான் நல்லா இருப்பீப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் அத்தை வீடு நல்லா இருக்குன்னு நீ நினைக்காதப்பா, ஏன்னு கேட்டால் உங்கள் அத்தை வீட்டில் உங்களை வந்து கஷ்டத்தான் படுத்திருக்காங்க அப்படி இப்படின்னு கோமதி வீட்டை குறைச்சி அங்கே பேசணும்னு வைங்க, அந்த பையனுக்கு மனசு குளிர்ந்துடும். குளிர்ந்துட்டுன்னு வச்சுக்கா ஆட்டோமேட்டிக்காக சீன் ஓவர் ஆயிரும், நம்மளை கண்டுக்கிட்டே மாட்டான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. நீ சூப்பர் ஐடியா சொன்னம்மா, எங்கள் குடும்பத்தை நான் குறை சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த பையன் எந்த விஷயத்தையும் சொல்ல மாட்டான், அவனுக்கு தேவை வந்து இந்த குடும்பத்தை கஷ்டப்படுத்தணும் அவ்வளோதான், நானே பேசாமல் பேசிடுறேம்மா அப்படிங்கிறாங்க. நீ எப்படி பேசுவ அப்படிங்கிறாங்க. ஏம்மா அதாம்மா ரொம்ப ஈஸி, நான் வந்து தினம் சரவணமாவுக்கு சாப்பாடு கொண்டு போவேன், போகும்போது பக்கத்தில் தான் அவங்க மில்லு, எப்பவும் அந்த மில்லு வாசலில் தான் அந்த பையன் நிற்பான், கேட்டுக்கிட்டு தான் நிற்பான், எதையாவது பேசிக்கிட்டு ஃபோனில் பேசிக்கிட்டு வச்சுக்கிட்டு நிற்பான். நான் நைஸாக பார்த்து, அண்ணே நீங்கள் பண்ணது வந்து சரியாக தப்பா எனக்கு தெரியல, நாங்கள் பண்ணது வந்து தயவுசெய்து நீங்கள் சொல்லிட வேண்டாம், என்ன இனிமேல் மட்டும் நான் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பேன், நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்கேன், இந்த குடும்பத்துக்கு எதிராகவே நான் இருப்பேனே, ஆனால் இந்த குடும்பத்தில் நான் இருக்கேன் அவ்வளோதான் கணக்குக்கு அப்படின்னு மட்டும் சொல்லிடுறேன் அப்படிங்கிறான். அப்படி சொல்லு, உன் பக்கத்தில் தலை வச்சு படுக்க மாட்டான், அது போக நம்மளுக்கு பொருளாதார ரீதியாக கூட அவன் ஹெல்ப் பண்ண தயாராக இருப்பான் அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் ச சரவணன்கிட்ட போகிறாங்க. ஏங்க அப்படிங்கிறாங்க. நாளைக்கு வேலை தானே அப்படிங்கிற, அம்மா வேலை தான் அப்படிங்கிறாங்க. சரி சரி அப்படிங்கிறாங்க. எல்லோரும் சாப்பிட்டு தூங்குறாங்க. காலையில் விடியுது. பாண்டியன் கடைக்கு வழக்கம் போல் போயிடுறாரு. தங்கமயில் நினைக்கிறாங்க, எதையாவது சொல்லிட்டு போகணுமே, எங்கே போகிறோன்னு சொல்லிட்டு சொல்ல போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. அத்தை அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. போஸ்ட் ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வரேன் அத்தை, நான் எம்எல்இ எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்தோம்னா தான் அந்த சர்டிஃபிகேட் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வந்திருக்கான், அதை வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியாம்மா சரி போயிட்டு வா, சரவணன் சாப்பாடு கொடுத்துட்டு அப்படி போறியோ அப்படிங்கிறாங்க. ஆமாம் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிளம்புறாங்க. பஸ்ஸு காசு இருக்காம்மா அப்படிங்க. இருக்குதா அப்படிங்கிறாங்க. சரி பார்த்து போயிட்டு வா அப்படிங்கிறாங்க. நேராக அங்கே போகிறாங்க. போயிட்டு சரவணன் சாப்பாடு கொடுக்குறாங்க. சாப்பாடு கொடுத்துட்டு நைஸாக அந்த மில் வாசலில் போகிறாங்க. அங்கே சரவணன் இவர் நிற்கிறாரு குமார். உடனே குமாருக்கு வந்து தங்கமயிலை பார்த்தோன்னே சரியான எரிச்சல், ஆகா இந்த புள்ள வருது, ஏற்கனவே இப்போ தான் சண்டை முடிஞ்சிருக்கு, வேறு எதுவும் சண்டை வந்துடக்கூடாதுன்னு அவசர அவசரமாக மில்லுக்குள்ளே போகிறாரு. குமார்ண்ணே குமார்ண்ணே உங்களை தான் அப்படிங்கிறாங்க. என்னையா அப்படிங்கிறாங்க. ஆமாண்ணே உங்களை தான் அப்படிங்கிறாங்க. என்னாச்சு என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, உங்கள்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படிங்கிறாங்க. ஏன்டா தனியாக பேசணும், என்கிட்ட தனியாக பேசுறதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை உங்கள்கிட்ட தனியாக பேசணும் அப்படிங்கிறாங்க. சரி என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு அவங்க மேலே உள்ள கோவத்தில் தான் வந்து உங்களை தூக்கணும்னு நினச்சேன், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. அண்ணா எனக்கு எல்லாம் தெரியுண்ணே, உங்கள் அத்தை வீட்டு மேலே உள்ள பாசத்தை தான் பண்ணீங்க, எங்கள் குடும்பம் வந்து ஒரு கஷ்டப்பட்ட குடும்பம் அப்படி இப்படின்னு சொன்னோன்னே குமாருக்கு ஆஹா இது ஒரு தில்லாலங்கடி தானே, லைன் ஒரு மாதிரி போதே அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபோனை ஆன் பண்ணி வச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு செல்லை நைஸாக நோண்டுறது மாதிரி பாக்கெட்டில் வச்சிடுறாரு. ஆ சொல்லுமா அப்படிங்கிறாங்க. இல்லைண்ணே எங்கள் அப்பா வேலைக்கு எதுவோ போகல, வெட்டித்தனமாக ஊரை சுற்றிட்டு கிடப்பார். சீட்டு விளாடுறதும் போகிறதும் வாரதும் ரோட்டில் ஏமாத்துறதும் ஒருத்தனை கடன் வாங்கினா கொடுக்காம இருக்கிறதும் இப்படி ஏகப்பட்ட முள்ள மாதிரித்தனம் பண்ணுவார். அது போக நகையும் நாங்கள் கவரி நகை போட்டு தான் கல்யாணத்தை முடித்தோம். இந்த விஷயம்லாம் தெரிஞ்சுக்கிட்ட நீங்கள் உங்கள் அத்தை குடும்பம் பாதிக்கப்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு கல்யாண பொண்ணை தூக்குனா கல்யாணம் நின்றுரும், அத்தையோடைய மா மானத்தை நம்ம காப்பாற்றிடலாம்னு நினச்சி நீங்கள் பண்ணியிருக்கீங்கண்ணே. ஆனால் வந்து உங்களுக்கு அந்த குடும்பத்தை சுத்தமாக பிடிக்காது. உங்களுக்கு இந்த வகையில் மட்டும் எப்படின்னு உங்கள் அத்தை குடும்பத்தை பிடிச்சிச்சு? ஏன்னா உங்கள் அப்பா கூட பிறந்ததுனால உங்களுக்கு பிடிச்சி போச்சானே? இனிமேலாம் வந்து அப்படி ஹெல்ப் பண்ணாதீங்கண்ணே. உங்களுக்கு அந்த குடும்பத்தை வந்து சுத்தமாக பிடிக்காது, எனக்கும் பிடிக்காதுண்ணே. எனக்கு அந்த குடும்பத்தில் பிடிச்சது என் வீட்டுக்கார் மட்டும்தான். அந்த குடும்பம் என்ன ஆனாலும் என்ன கஷ்டப்பட்டாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் பண்ண தயாராக இருக்கேன் அப்படிங்கிறாங்க. உடனே சரிம்மா, நான் என்ன சொன்னாலும் செய்வியா? அப்போ உங்கள் அப்பா நான் நினச்ச மாதிரி எல்லாமே ஒரு ஆதாரம் திரட்டின மாதிரி எல்லாமே உண்மை தான் அப்படிங்கிறாங்க. ஆமாண்ணே, நான் சொல்லுறது எல்லாமே நினச்சிருந்தேன். எங்கள் அப்பாவுக்கு வேலை கிடையாது, நானும் அதிகமாக படிக்கலை, என் வீட்டுக்காரோட அஞ்சு வயசு நான் மூத்தவா. இவ்வளோ மைனஸை வச்சுக்கிட்டு நான் கல்யாணம் முடிச்சிருக்கேன். இப்படி இருக்கும்போது வந்து என்னென்ன பண்ண முடியும்? என் புருஷன் தான் சரின்னு சொல்லிட்டு நான் தனி குடித்தனம் போட்டு போகக்கூடிய நிலையில் இருக்கோம்ண்ணே. அதனால் அந்த குடும்பத்தை நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள், ஏதுனாலும் பண்ணுங்கள், என்கிட்டையும் என் புருஷன்கிட்டையும் மட்டும் ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணாதீங்கண்ணே, நல்லா இருப்பீங்கண்ணே அப்படிங்கிறாங்க. ஏம்மா உன் வாழ்க்கையை நான் எந்த இடைஞ்சலும் பண்ண மாட்டேன், நீ போயிட்டு வா அப்படிங்கிறாங்க. உடனே சரிண்ணே அப்படிங்கிறாங்க. ஏம்மாம்மா போகும்போது நம்பரை கொடுத்துட்டு போ அப்படிங்கிறாங்க. சரிண்ணே, என் ஃபோன் நம்பர் இதாண்ணே, எதுனா சொல்லுங்கள், உங்களுக்கு ஆதரவாக தான் இருப்பேன். அதுக்காக அந்த வீட்டில் இருக்கேன் உங்களுக்கு ஆதரவாக இருக்க மாட்டேன்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். நீங்கள் என்னென்னு சொல்லுங்கள், நான் செய்ய தயாராக இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்படியாம்மா, சரிம்மா, உனக்கு நான் கூப்பிட்றேம்மா, ஃபோன் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. சரிண்ணே சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. எப்பா தப்பிச்சோம், இந்த குமாரை எப்படியோ ஐஸ் வச்சு நம்ம சைடில் கொண்டு வந்துட்டோம், இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மளை டிஸ்டர்பே பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் பெருமூச்சு விட்றாங்க. இந்த சூழ்நிலையில் வாட்ஸ்அப்பில் ஒரு மூணு மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்குது. யார் மெசேஜ் அனுப்பியிருக்கா அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. குமார் அனுப்பியிருக்காரு. இது குமார்னு வருது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. தங்கமயில் பேசுனது அப்படியே வீடியோவாக இருக்குது. இதை பார்த்து தங்கமயில் ரொம்பவே ஷாக்காகிறான். குமார்னே என்ன இது எப்படி வீடியோவாக எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம், நீங்கள் பேசுனது அப்படியே ரெக்கார்ட் ஆயிடுச்சு, சரியா? நீ எவ்வளோ முன்மாதிரித்தனம் ஏது பண்ண எல்லாமே எங்களுக்கு தெரியாது. ஆனால் வந்து நீனாவே அதுக்கு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்த மாதிரி கொடுத்துட்ட. ஏற்கனவே அந்த ஏற்று வீட்டுக்காரனும் எங்களுக்கு எதிராக எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன் என் கல்யாணத்தை கூட ஆர்வக்கோளாறுல போட்டானுங்க, ஒவ்வொரு வாட்டியும் புறம் சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. இப்படி இருக்கும்போது தான் கல்யாணம் முடிச்ச இந்த வீடு மட்டும் ரொம்ப யோக்கியம், என் சம்மந்தி பெரிய பணக்காரர் அப்படி இப்படின்னு பயங்கரமாக பில்டப் பண்ணி ஓவராக சீன் போட்டாங்க. இந்த சீனை வந்து உடைக்கிறதுக்கு ஒரே வழி இந்த வீடியோ வெளியிடுறது தானே. இந்த வாரம் எங்கள் வீட்டு முன்னாடி ஒரு திரைப்படம் ஒன்று போடலான் இருக்கேன். இந்த ஒளிநாடாவே அதில் நான் வந்து பிரதிபலிக்கலான்னு இருக்கேன். நீங்கள் மற்ற மறக்காமல் வந்துடுங்க மயிலுக்கா. ஆ ஃபோனை வச்சிடுறேனாக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இதை கேட்டால் மயிலுக்கு ரொம்ப இதாகிடுது. மறுபடியும் மறுபடியும் ஃபோன் அடிக்கிறாங்க குமாருக்கு, மெசேஜ் அனுப்புகிறாங்க. அண்ணே தயவுசெய்து வந்து நான் பேச உங்கள்கிட்ட பேசின வீடியோவையோ ஆடியோவையோ யார்ட்டையும் காட்டிடாதீங்க, காட்டினீங்க அப்படின்னு சொன்னால் என் வாழ்க்கை முடிஞ்சிடும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எஸ்எம்எஸ் அனுப்புகிறாங்க.
இதை கேட்ட குமார், பார்த்த குமார் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நம்ம கல்யாணத்தை நிப்பாட்டிட்டாங்களேன்னு சொல்லி வருத்தமாக இருந்தாங்க கூட அந்த வீட்டில் உள்ள ஒரு ஆளுடைய ரகசியம் நம்மகிட்ட மாட்டியிருக்கு, இதை வச்சு வச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. இனியும் நடக்கும் அப்படிங்கிறத இருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.